அனைவருக்கும் வணக்கம். நான் பி சுரேஷ்குமார், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்க தோழர். தற்போது தந்தை பெரியாரின் பிறந்த நாள் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை நாம் கொண்டாடி இருக்கும் இந்த வேளையில் நாடெங்கும் பெரியாரை எவ்வளவு கொண்டாடுகிறார்களோ அதற்கேற்றாற்போல் அவதூறு பேச்சுகளும் தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெரியாரின் உண்மையான போராட்ட குணம், அவருடைய கொள்கை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெரியாரை பற்றி நாம் ஏன் கொண்டாட வேண்டும் என்பதற்கு ஒரு சிறு சான்று ஒன்றை அப்போது நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். அன்றைய காலகட்டத்தில் நாட்டுக்கோட்டை செட்டியார்களின் திருமணம் வெகு விமரிசையாக நடைபெறும். எப்படி நடக்கும்னா, அரச குடும்பங்கள்ல எப்படி நடக்குமோ அப்படி நடக்கும். வீதிகள் எங்கும் மேலதாளங்கள் முழங்க அப்படி நடக்கும். அந்த திருமணத்துல வந்து இப்போ இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான்லாம் இருக்கிற மாதிரி அந்த காலத்துல சிவகோவிந்தன் ஒரு நாவித இசைக்கலைஞர் இருந்தார். அவரை வந்து அந்த திருமணத்துக்கு வர வச்சு வாசிக்கிறதுக்காக ஏற்பாடுகள் பண்றாங்க. ஆஹ் மாப்பிள்ளை பொண்ணுலாம் வீதியில ஊர்வலம் போகும்போது அந்த இவர் வந்து வாசிக்கிட்டே வராரு. வாசிக்கிட்டே வரும்போது என்ன நடக்குதுன்னா, தோல்ல இருக்கிற சாரி இடுப்புல இருக்கிற துண்டை எடுத்து களைப்புல தொடச்சிட்டு ஷோல்டர்ல போட்டுக்கிட்டு திரும்பவும் வாசிக்கிட்டு போறாரு. அவருக்கு தெரியாம வாசிக்கிட்டே இருக்கும்போது ஆஹ் இதை நான் பார்த்த நாட்டுக்கோட்டை செட்டியார்லாம் இவன் எப்படி நமக்கு ஈக்குவலா வந்து ஷோல்டர்ல துண்டை போட்டு வாசிக்கிறான். அந்த காலத்துல என்னன்னா எல்லாருமே அவங்க தாழ்த்தப்பட்ட சாதியில இருக்கிறவங்க இடுப்புல கட்டி தான் வாசிக்கணும், வேலை செய்யறது எதுவாக இருந்தாலும் ஷோல்டர்லயே துண்டு போடக்கூடாது அவங்க முன்னாடி. இப்போ இப்படி வாசிக்கும் போது உடனடியாக என்ன சொல்றாங்கன்னா, டேய் சிவகோவிந்த வாசிக்கிறதை நிறுத்து, ஷோல்டர்ல போட்டுக்கிட்டு நீ எப்படி வாசிக்கலாம் எங்க முன்னாடி, அதுவும் உடனடியாக நிறுத்து, இல்லைன்னா நீ வாசிக்கிறதே நிப்பாட்டி நீ வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல இவர் அவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்துட்டு நம்ம செஞ்சது தப்பு என்னன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னா, ஆஹ் சரி எடுத்து நம்ம வந்து ஷோல்டர்ல இருக்கிற துண்டை எடுத்து இடுப்புலயே கட்டிடலாம்னு சொல்லி எடுத்து கட்ட போடுற அந்த நே மேல போ இருக்கிற துண்டை எடுத்து கட்டுற நேரத்துல ஒரு புலி போல ஒரு குரல் வந்து ஓங்கி ஒலிக்குது ஓங்கி ஒலிக்குது. யாரா அது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆஹ் நம்ம பட்டுக்கோட்டை அஞ்சான் நெஞ்சன் அழகிரி சொல்றாரு. அதாவது பெரியாரோட போர்ப்படை தளபதியா சொல்லுவாங்க அவர். என்னன்னு சொல்றாருன்னா, நீ வா ஷோல்டர்லயே போட்டு வாசிக்கிறதெல்லாம் நிப்பாட்டாத, நீ ஷோல்டர்ல போட்டே வாசி அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து அந்த இடத்துல பெரிய கபலீகரம் ஆகுது. அந்த வாசிக்கிறதெல்லாம் நிப்பாட்டிடுறாங்க. அந்த நேரத்துல வந்து ஒரு முத்தாய்ப்பா வந்து பெரியார் அந்த திருமணத்துக்கு வராரு. திருமணத்துக்கு வரும்போது பெரியார் கிட்ட போய் ரெண்டு தரப்பும் முறையிடுறாங்க. இந்த மாதிரி வந்து நாங்க பல லட்சம் செலவு பண்ணி இந்த திருமணத்தை நடத்துறோம், உங்க உங்க ஆள் வந்து அழகிரி சாமி வந்து என்ன பண்றாருன்னா இந்த மாதிரி வந்து ஷோல்டர்ல போட்டே வாசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்றாரு, இதுக்கு நீங்களே ஒரு நல்ல தீர்வை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது பெரியார் வந்து வீட்டு விசாரிக்கிறாரு.
என்னப்பா நடந்ததுன்னு கேட்கும்போது நான் அந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கிட்டே கேட்கிறாரு, இந்த மாதிரி துண்டு யாரோடைய துண்டு எடுத்து சிவகொழுந்து சோல்டர்ல போட்டான் அப்படின்னு. சிவகொழுந்தோட துண்டு தான். யாரோட தோல் மேல போட்டான் அப்படின்னு. சிவகொழுந்து தோல் மேலதான் போட்டான். அப்ப சிவகொழுந்து துண்டு சிவகொழுந்தது, தோலும் சிவகொழுந்தோட தோல். அவர் வந்து துண்டை தோல்ல போடணுமா இல்ல இடுப்புல கட்டணுமா இல்ல கீழே போடணுமான்னு முடிவு பண்றது சிவகொழுந்துக்கு மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது, அழகிரி சாமிக்கும் கிடையாது. இதுதான் இதுக்கான தீர்வுன்னு சொல்லி சொல்றாரு. இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, பெரியார் கூட இருந்தவர் பட்டுக்கோட்டை அஞ்சான் நெஞ்சன் அழகிரி. அவர் என்னன்னா, எதுக்காக நான் இது சொல்றேன்னா, ஒரு ஆயிரம் பேர் மத்தியில அந்த நேரத்துல பெரியாரும் இல்லை, எந்த சப்போர்ட்டும் கிடையாது. ஒரு ஒரே ஒரு தனி மனிதனா வந்து அவ்வளவு சாதி அடக்குமுறைக்கு எதிராக உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி எதிர்த்து பேசுறாரு, நிறுத்தி வாசிக்க வைக்கிறாரு. இவ்வளவு இந்த தியாகம் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதை தான் நான் சொல்ல வரேன் நான் இந்த இது மூலியமா. இது போல பல ஆயிரம் கதைகள் இருக்குது. ஒவ்வொரு கதையும் உங்களுக்கு நினைவூட்டுவேன் கண்டிப்பா. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.